ஹலோ பட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு நோக்கி நம்ம பயணம். ஸோ போகிற வழியில் ஆட்டியாம்பட்டியில் ஒரு சூப்பரான ஒரு பியூர் வெஜ்ஜு ஹோட்டல் ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம இந்த பக்கம் திருச்செங்கோடு இல்லை ஈரோடு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் போய் காலையில் ஒரு டிஃபனை வந்து சாப்பிட்டு போகிறது. இவங்கக்கிட்ட அந்த வெண் பொங்கலும் மசால் தோசையும் அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். ஸோ பல டைம் நம்ம சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து நம்ம நண்பர்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இது எங்கேயுமே நம்ம தொலை தேவையில்ல. ஆட்டியாம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெண்ணந்தூர் ரோட்டில் ஒரு 100-150 அடியில் பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த கடைக்கு போர்டு கிடையாதுன்னு வச்சிக்கிங்களேன். சும்மா முன்னாடி மட்டும் ஒரு சின்ன ஒரு போர்டு மட்டும் வச்சுருப்பாங்க. ஸோ அது அப்படியே வந்தோம்னா அந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டியாம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 150 ஃபீட்டில் வந்தோம்னா அண்ணனோட திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஹோட்டல் தான். வாங்க அப்படி வண்டி இழுத்துட்டு போகலாம். பாருங்கள், இதுதான் வந்து அதுக்கு முன்னாடி இந்த போர்டு மட்டும் தான் இருக்கும், மேலே போர்டுலாம் இருக்காது. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட இருக்குது. வெண்பொங்கல் நமக்கு வந்து இங்கே வெண்பொங்கலும் அந்த மசாலா தோசையும் நல்லா அருமையாக இருக்கும். இது வெண்ணந்தூர் மெயின் ரோடு. மறுபடியும் ஒரு டைம் லொக்கேஷன் பாருங்க, ரவுண்டானா தெரியுதுங்களா? இங்கேருந்து கூப்பிட்ற தூரம் தான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் கூட இருக்கும். ஸோ அது அப்படியே வண்டி வந்து நம்ம மெயின் ரோட்லேயே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போயிடலாம். வாங்க, உள்ளே போனோன்னா ஆனியன் தோசை ஏதோ வெந்துக்கிட்டு இருந்தது. அண்ணன் அடுத்தது ஏதோ தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன ஹோட்டல் தான், ருசி வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க நம்ம கையை அலம்பிக்கிட்டு போயிடலாம். ஸோ நமக்கு ஒரு இடம் இருக்குது. உங்களோட அந்த வெண்பொங்கலையும் மசாலா தோசையும் சாப்பிட்றலாம் வாங்க. ஸோ இலையை தண்ணி தெளிச்சாச்சு. அவங்களோட அந்த வெண்பொங்கல் அப்படியே உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். நல்லா ஒரு கப்பு தான் இந்த பொங்கல். பார்த்தீங்கன்னா ஒரு 25 ருபீஸு. நல்ல ஒரு அருமையான காலையில் ஒரு வெண்பொங்கல். நல்லா இதுக்கு வந்து 2 வகையான சட்னி, ஒரு சாம்பார், தக்காளி சட்னி, நல்ல ஒரு அருமையான தேங்காய் சட்னி. ஸோ சாப்பிட்றலாங்களா? இருங்க, சாம்பார் கொடுத்தோன்னா அதை ஒரு பெரட்டு பெரட்டி அடிப்போம். எடுத்து வர போயிருக்காரு அண்ணன், கொண்டு வந்துடுவார். இதுக்குள்ளே கை துடிக்குது சாப்பிட்லான்ட்டு. சாம்பார் வந்து சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்ணா சாம்பார்ண்ணா, இங்கே கொடுண்ணா. ஸோ நல்லா அருமையாக ஸ்லோ மோஷனில் அண்ணன் ஊற்றுறாரு. ஸோ நல்ல ஒரு தக்காளி பருப்பு சாம்பார் நல்லா சூப்பராக இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா இந்த பக்கம் திருச்செங்கோடு ஈரோடு போகும்போது கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஸோ ஒரு பெரட்டு பெரட்டி சாப்பிட வேண்டியது தான். ஆஹா, இப்படி கையிலேருந்து வழுக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த மசால் தோசை. ஸோ எண்ணெய் இல்லாமல் கேட்டேன் கொஞ்சம், அதனால் எண்ணெய் இல்லாமல் அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. நல்லா பெரிய வெங்காயம் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா இவங்களோட ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லாயிருக்கும். நல்லா முட்டை இல்லாத ஒரு சைவ ஒரு கடை வச்சுக்கிங்களேன், தைரியமாக வந்து சாப்பிட்லாம். ஸோ அதுக்கு வந்தால் வந்து ஒரு கெட்டி சட்னி கொடுத்தாரு.
போதும் போதும் போதும்ண்ணா. அப்புறம் அந்த சாம்பாரையும் வாங்கிடலாமா? ஸோ சாம்பாரையும் வாங்கிட்டு நல்லா சுட சுட சாம்பார் கொடுத்துருந்தாரு. ஃபஸ்ட்டு வந்து பொங்கலை கொஞ்சம் ஆறி இருந்தது, இது கொஞ்சம் சூடாகவே எடுத்துகிட்டு வந்துட்டார் அண்ணன். ஸோ பட்டீஸ், இதுதான் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபுட் ரிவ்யூவு. ஏதாவது ஈரோடோ இல்லை திருச்செங்கோடோ இந்த பக்கம் பூந்து போகும், ஆட்டையாம்பட்டி பக்கம் போகும்போது இந்த கடையை வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம இங்கே காளிப்பட்டி கந்தசாமி கோயில் கூட இருக்குது, அங்கே போகும்போது கூட இதை வந்து சாப்பிட்டு நீங்கள் போகலாம். ஸோ நல்ல ஒரு அருமையான ஃபுட்டு. மறுபடியும் மீண்டும் சந்திப்போம். Thank you buddies.